இன்றைக்கு எங்கு பார்த்தாலும் மரணத்தின் செய்திகளை நம்ம கேட்டுக்கொண்டிருக்கிறோம். சந்தோஷமாக நம்முடைய வாழ்க்கையை துவங்க போகிறோம் என்று சொல்லி விமானத்தில் ஏறுகிறார்கள். இருநூத்தி நாற்பத்தி ரெண்டு பேர் நான்கே நிமிடத்துல மரித்து போகிறார்கள். அந்த விமானம் கீழே விழுந்தது. எங்கே விழுந்தது? அழகாக அமர்ந்து மதிய உணவை நாங்கள் அறிந்து கொண்டிருக்கிறோம் என்கிற இளம் மருத்துவத்துக்கு படிக்கிற மாணவர்கள் முப்பது பேர் பலியாயிருக்கிறார்கள். மொத்தம் அந்த விமான விபத்துல விமானத்தில் இருந்தது இருநூத்தி நாற்பத்தி ரெண்டு, இந்த மாணவர்கள் முப்பது, இருநூத்தி எழுபத்தி ரெண்டு பேர் ஒருவரை தவிர பாது பாது அவற்றை அத்தனை பேரும் மரித்து போனாங்க. எவ்வளவு காரியங்கள். ராயல் கிரிக்கெட் அணி ராயல் சேலஞ்சர்ஸ் பெங்களூர் வெற்றி பெற்று விட்டோம், பதினோரு வருடத்துக்கு பிறகு கோப்பையை கைப்பற்றியிருக்கிறோம் என்கிற வெற்றி கொண்டாட்டத்துல கூட்ட நெருக்கல்ல சிக்கி மரித்து போறாங்க. நிலையற்ற ஒரு வாழ்க்கை. இன்றைக்கு யுத்தங்கள்ல எத்தனை பேர் மரித்து கொண்டிருக்கிறாங்க. நம்முடைய வாழ்க்கை நிலையற்ற வாழ்க்கை. இதுல நாம் என்ன செய்ய வேண்டும்? கசப்புகள், கோபங்கள், வைராக்கியம் எல்லாத்தையும் விட்டு விட்டு அன்பை நம்ம விதைப்போம், ம மகிழ்ச்சியாய் இருப்போம். ஒரு நாள் ஆண்டவர் கொடுத்த இந்த ஒரு நாள் தான் நமக்கு. மற்றவர்களை மகிழ்ச்சிப்படுத்துவோம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். God bless you.